வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த வாரத்தை போல வரவிருக்கும் வாரத்திலும் தங்கத்தோட விலையானது மிகப்பெரிய சரிவை தொடர்ச்சியாக சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தாறு ரூபாய் இருபது பைசாவாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நீடிக்கிறதுனால மீண்டும் வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தாறு ரூபாய் இருபது பைசாவும் பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறா காணப்படுது. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொட்டது இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த எட்டு நாட்களில் ஆயிரத்தி எழுநூத்தி நான்கு ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுது. இதே வேளையில் இதன் வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டாம், எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவும், பத்து கிராமோட விலை நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் நீடிக்குது. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையில இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த எட்டு நாட்கள் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி இரநூறா காணப்படுறதில்ல பத்து கிராம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இது எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு நானூறாம் சரின்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரத்தி அறுநூறுலேருந்து நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து இந்திய பங்கு சந்தை சிறப்பாக இருக்கு. குறிப்பாக நிக்கி பங்குகள் எப்பவும் போல வந்து நல்ல ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை ரிலையன்ஸ் மற்றும் வங்கி சார்ந்த பங்குகள் சிறப்பான ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமைந்து காணப்படுது.